எங்கெல்லாம் டிவிஷன் ஆஃபீஸ் உருவாக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் புதியதொரு அந்தந்த பொறுப்புகளுக்கு ஆட்களை உருவாக்கி அதனை பூர்த்தி செய்வதுதான் முக்கியமான கடமை என்பதை நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம். அடுத்ததாக நான் தென்காசி பகுதியிலிருந்து வந்திருக்கிறேன். 2004இலிருந்து என்னுடைய சங்கத்தினுடைய கோரிக்கை தென்காசி மாவட்டம் ஆகிவிட்டது, தென்காசி சர்க்கிள் ஒன்று ஃபார்மேஷன் ஆக வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதற்கு உண்டான நடவடிக்கைகள் வாரியம் மேற்கொண்டு வருகிறது என்பது தெரிந்திருந்தாலும் கூட அதை சீக்கிரத்தில் செய்து கொடுத்தால் அதுக்குண்டான பொறுப்புகளும் அறிவிப்பதோடு மட்டுமல்லாமல் அதுக்குண்டான பொறுப்புகளும் அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி, அனுமதித்து அதை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த வாரியத்தை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். ஊதிய உயர்வை பொறுத்தமட்டிலே நான் கேட்டிருக்கிறேன், கடிதத்திலே 20% கொடுங்கள், 10 வருஷத்துக்கு ஒரு இன்கிரிமெண்ட் கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது பல்வேறு நபர்கள் பேசினதை வைத்து அவருடைய கோரிக்கையை வைத்து அவர்களையும் ஆலோசனை பண்ணும்போது குறைந்தபட்சம் இதுவரைக்கும் எல்லாருமே எப்படி கொடுத்துருக்கிறாங்க, 6 7 வந்திருக்குது, 2.57 1.94 எல்லாம் கொடுத்து வந்திருந்து 4 இன்கிரிமெண்ட்டும் 2 இன்கிரிமெண்ட்டும் வந்திருந்தாலும் கூட வாரியத்தினுடைய 60,000 பணியிடங்கள் காலியாக இருந்தும் வாரியத்தை இந்த நிலைமைக்கு உயிர்ப்பித்து பொதுமக்கள் மத்தியிலே நற்பெயர் ஈட்டுக் கொடுத்த பணியாளர்களுக்கும் அலுவலர்களுக்கும் குறைந்தபட்ச ஊதியமாக 9% வேஜ் ரிவிஷன் பெனிஃபிட் கொடுக்க வேண்டும். 10 ஆண்டுகளுக்கு ஒரு இன்கிரிமெண்ட் கொடுத்து 20 ஆண்டுகளுக்கு ஒரு இன்கிரிமெண்ட் கொடுக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு மொத்தத்திலே 15% கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு தமிழ்நாடு மின் ஊழியர் காங்கிரஸ் சங்கம் இந்த அவையிலே தனது கோரிக்கையை சமர்ப்பிக்கிறது. ஆகவே குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க வேண்டிய இன்னும் நிறைய நண்பர்கள் இருக்கின்ற காரணத்தினால் அதற்கு நீங்கள் உதவி செய்யணும். கணக்கீட்டாளர்கள் மொத்த பணி, அதாவது கணக்கீட்டாளர் 2 மஸ்தூர் 2 இவங்களுக்கு போட்ட பணிக்காலத்தில் கணக்கில் கொள்ளாமல் அவங்களுக்கு அந்த 9% 9 இயர்ஸுக்குள்ளான செலெக்ஷன் கிரேடு கிடைக்கல. அதனால் நம்மெல்லாம் பார்க்குறோம், ஏஐ ரெக்ரூட்மெண்ட் பண்ணான்னா 3 மாதம் போதுங்கிறோம். அப்புறமா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணாங்கன்னு சில கேட்டகரிக்கு 3 மாதம் போதும்னு சொல்கிறோம். ஆனால் கணக்கீட்டாளர் மஸ்தூர் 2 கணக்கீட்டாளர் 2வாக பணிபுரிந்த நபர்களுக்கு 9 அந்த காலத்தையும் கணக்கில் கொண்டு அவர்களுக்கு தேர்வு நிலை ஊதியம் வழங்க வேண்டும் என்று தயவோடு செய்ய வேண்டும் என்று வாரியத்தை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அதில் குறிப்பாக நீலகிரி மாவட்டத்திலே 2005 அன்சராஜ் சர்மா அவர்கள் இருக்கின்ற பொழுது ஒரு 45,000 45,000 45 பேர்களுக்கு இந்த கணக்கீட்டாளர் மஸ்தூர் 2 போட்டு கொடுத்தார்கள். அவர்கள் எல்லாருமே பல பொறுப்புகளுக்கு வர முடியவில்லை, கீழ்மட்ட பொறுப்பிலேயே இருந்து ஓய்வு பெற்று விட்டார்கள். ஓய்வு பெற சூழ்நிலையில் இருக்கிறார்கள் தற்போது. ஆகவே அந்த 9 வருஷத்தை கணக்கில் கொள்வதற்காக அந்த மஸ்தூர் கணக்கை மஸ்தூரையும் கணக்கீட்டார் 2 நிலையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இதை மற்ற அலவன்ஸ் தேவைப்படுகின்ற அலவன்ஸ் பேச்சுவார்த்தை தீர்க்கப்பட வேண்டிய இதர பிரிவுகளின் வேலைப்பளு சம்பந்தப்பட்ட காரியத்திற்கு நாங்கள் எழுத்து மூலமாக சமர்ப்பித்திருக்கிறோம். வாரியம் அதை கனிவோடு பரிசீலனை செய்து அதி சீக்கிரத்தில் இப்பொழுது ஏற்கனவே சொன்ன ஆரம்பத்திலே சொல்லப்பட்ட பிபி நம்பர் 8 22/2/2012 போடப்பட்ட அந்த பிபி நம்பர் 8 படி பொறுப்புகளை அனுமதித்து இன்றைக்கு இருக்கக்கூடிய 3,36,00,230 சர்வீஸ்களுக்கும் 2836 செக்ஷன்களுக்கும் 721 சப்டிவிஷன்களுக்கும் 183 டிவிஷன்களுக்கும் 44 சர்க்கிள்களுக்கும் மற்றும் இதர எக்ஸ்பெண்டிச்சர் சைட் சர்க்கிள்களுக்கும் பொறுப்புகளை அனுமதித்து வாரிய பணியாளர்களுடைய பதவி உயர்வை உறுதி செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டு தமிழ்நாடு மின் ஊழியர் காங்கிரஸ் சங்கத்தின் சார்பாக இந்த கோரிக்கையை குழுவின் முன்பாக சமர்ப்பிக்கிறேன். நல்ல முடிவை அதிசீக்கிரத்தில் எதிர்பார்க்கிறோம். ஏனெனில் எல்லோரும் எதிர்பார்க்கிற மாதிரி தேர்தல் வருகிறது. நீங்கள் வேலை பளுவை பற்றி அப்புறமா முடிவு பண்ணிக்கோங்க, அதையே எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், ஒத்துழைப்பு கொடுக்குறோம். அந்த வேஜ் ரிவிஷனை உடனடியாக செஞ்சு கொடுங்க. அதுக்கு இப்போ நம்ம கிடைச்சிருக்கிற தலைவர் மாதிரி அற்புதமான தலைவர் யாரும் கிடையாது. தனி மனித நல்ல ஒரு முயற்சி எடுத்து அன்றாட அறிவுரைகள் அவருடைய அறிவுரைகளை செய்திருக்கிறார், அனுப்பியிருக்கிறார். அதை பார்க்கின்ற பொழுது பல்வேறு பணியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் உற்சாகம் வருகிறது. அந்த உற்சாகத்தின் அடிப்படையில் அவர் காட்டுகிற தனி மனித ஆர்வம், மனிதநேய பண்புள்ள அவர் ஆர்வத்தின் காரணமாக இந்த தலைவர் இருக்கின்ற பொழுதே, பதவியில் இருக்கின்ற பொழுதே நாங்கள் ஊதிய உயர்வை எங்களுக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்வோம் என்ற ஒரு நிச்சயம் இருக்கிறது. அந்த நம்பிக்கையை அவர் நிறைவேற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. இந்த அரசும் அதை செய்து கொடுக்கும், அதற்குண்டான சூழ்நிலையை அந்த அரசு உருவாக்கி தரும் என்று அரசுக்கும் வாரிய தலைவருக்கும் இந்த குழுவுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.